Welcome to Jai Ganesh G T channel. வாங்க, இன்றைக்கி பார்த்தா கிராணி ஆட போதும். வாங்க உள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளோட அசிஸ்டண்ட் யாருன்னா குஷால் கிஷோர்.
ஹாய்.
ஆனா ஓகே, வாங்க உள்ளே போகலாம். ஐயோ எங்க லெட்டருங்க. ஹலோ, லெட்டர் லெட்டர் போஸ்ட்மேன் வந்து தான் லெட்டர். ஏய் நானா கதவுலாம் தானா ஆன் ஆகுது. போஸ்ட்மேன் லெட்டர் கொஞ்சம். போஸ்ட்மேன் சி, வீட்டில் யாருன்னா இருக்கீங்களா? வீட் ஐயோ என்னடா இது, எல்லா கதவும் முடியுது. வாங்க உள்ளே போகலாம். பயமாக தான் இருக்குது. என்ன டாப்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஏய் கொஞ்சம் திரும்பி பாருடா. என்னது திரும்பி பார்க்கணுமா? ஐயோ போண்டா இந்த மொட்டை மொட்டை சார், சி சாரி சார். பாவி என்னடா பொட்டுன்னு போட்டான். ஓகே போவோம். டே ஒன்னா என்னடா ஏன்னா தூங்கி நான் இதுதான் டே ஒன்று டே டூன்னு. ஓ உள்ளே போய் ஆச்சு. ஓகே போகலாம். இது ஃபஸ்ட்டு தடவை ஆடுறேன் கிராணி வேறு பக்கு பக்குன்னு இருக்குது. எவனோ வெளியே நின்னா மொட்டாச்சின்னு. ஓகே ஏய் சீக்கிரமாக தர அப்பா தந்துச்சு. வாங்க நண்பர்களே, நம்ம ஜாலியாக வெளியே போகலாம். வெளியே போகலாமா? சூப்பர் வந்துட்டாங்கன்னா பக்கு பக்குன்னு இருக்கே. ஏய் சீக்கிரமாக திறக்கணுமே. ஆஹா பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம ஆனால் பொருள் இருக்குதான்னு பார்ப்போம். என்னதுடா இது டப்பா? டப்பாக்குள்ளே எதுவுமே இல்லை. நிறையா க்ரோபார் காமிக்குது. கிமிடி கிமிடி. ஓகே இருங்க, அவங்களை இங்கே வர வச்சுட்டு நம்ம ஓடிடலாம். அதான் பிளான் இப்போ. ம் உக்காண்டா ஓடு ஓடு ராஜா ஓடு.
அப்பா அவ்வளோதான், அவ்வளோதான்லாம் இல்லை. உனக்கு ஒரு பொருளும் கையில் கிடைக்கலையே வெளியே போகிறதுக்கு. லெட்டர் கூட எங்கே போச்சுன்னு தெரில. ஓகே, அண்ணா வராங்க பாவம் சைடு வழியா. ஐயோ யாருடா அவன்? அவன் தானே அந்த மொட்டை. ஏய் கன்று உதத்துல வைடா. ஐயோ யார் இந்த ஆயா? ஐயோ என்னடா ரவுண்டு கட்டி வரீங்க, போங்கடா. நான் இங்கேருந்து போனோம் ஃபஸ்ட்டு எப்படியாச்சு. இங்கே நான் வெளியே போவேன் ஃபஸ்ட்டு. நான் கட்சிது ஃபியூஸா வா, இப்படி தான் வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சவுண்டு போட்டால் உடனே ஓடிடுறாங்களே. ஆ அப்போதாங்க அதெல்லாம் போயிட்டாங்களா? ஐயா ஐயா தாத்தா போயிட்டு. ஐயோ இங்கே தான் வந்துடுறான். ஓடிடலாமா? ஐயோ பயமாகுது. ஓகே ஒரே ஓட்டம் ஓடுவோம். ஓடு ராஜா, உன்னை தடுக்க முடியாதே, என்னை யார் தடுக்க முடியாதே. நான் ஃபஸ்ட்டு ஓட வேண்டுமே. நான் ஓப்பன் the door man. ஐயோ சாத்தா மன்னிச்சிடுங்கோ. ஐயோ பாட்டி வேறு வந்துருமா? ஐயோ கதவை க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு கதவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். உட்காருங்கோ. எம்மாடியோ எம்மா எவன்டா அவன்? ஐயோ எம்மா இருக்கு. தெரியாமல் வந்து விளாட்டு போயிட்டானே. இது உனக்கு தேவையா? இந்த ஆயா வேற ஓடிச்சு. நல்ல வேலை சவுண்டு மட்டும். ஐயோ ட்ராப்புங்க. ஐயோ ட்ராப்பு ட்ராப்பு.
ஐயோ ட்ராப் வேறு மாட்டிக்கிட்டேன். அப்பா முடியாது, நான் நான் காமிச்சு வச்சு தொட்டு விட்டு ஓடிச்சிட்டேன். அப்போ செகண்டில் செத்துருப்போண்டா சாமி. அப்போ ஒரு செகண்டில் பக்கு பக்குன்னு ஆகிடுச்சு. அப்புறம் இங்கே அந்த ஆயா வந்துக்குது. ஐயோ ஐயோ பயமாக இருக்கு, நான் பண்ணுத்தன கூட தெரிலாம இங்கே அசைதே. ஆ ஆ ஆ என்னடா இதே பொருளை வச்சு எங்கே மாட்டுதுன்னு தெரியாம ஓடினே இருக்கேன்.
Play hide and seek.
ஐயோ நான் சவுண்ட்லாம் கேட்குதே, எங்க சவுண்ட் ஏற்றிக்கலாம். ஐயோ என்னது டக்குன்னு கேட்குது. வாங்க இதுக்கு போய் பார்ப்போம். What is that sound? ஆமாம், இந்த ஆயா பஸ்ஸு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயா போட்டால் தான் வெளியே விடுறா. போ இங்கே ஐயோ அந்த மாதிரிலாம் சவுண்டு கேட்குதே. ஐயோ இவ்வளோ பெரிய சவுண்டா? வந்துடுவாங்களா? எப்படியா வந்துடுவாங்க. நம்ம முடிக்க போய் சவுண்டு போடுவோம். பயங்கரமாக சவுண்டு வருது. நல்லா இருக்குது விளாட. ஓகே வாங்க வந்துடுவாங்க. நான் ஒய் ஒயின்னு. ஐயோ ஐயோ
Do you want to play hide and seek? <laughs>
யாருடா இந்த ஆயா? ஓ நீ எடே போயா, எனக்கு ட்ராப்பு போடுற. ஐயோ இந்த ட்ராப்னால தான் ஃபஸ்ட்டே மாட்டினேனே. ஓ ஓ எத்தனை போ உன் ட்ராப்பை
Do you want to play hide and seek?
போயா, சும்மா ஐடன்சி ஐடன்சின்னு வேண்டேத்தேன்னு. வா ஃபுட்பால் வேணா விளாட்லாம் வா. ஓகே வா போ.
போயிடு மரியாதையா. ஐயோ பயமாகுது இந்த ஆயாவை பார்த்தாலே. இந்த ட்ராப்பை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பயமாகுது. இந்த ஆயா ஃபஸ்ட்டு போட்டுமே. இந்த ஆயா நான் இங்கேயே சுற்றி நிற்குது. நம்ம அப்படியா போவோம். இங்கே இப்படிக்கா போட்டால் அப்படிக்கா போட்டால் இங்கே சுற்ற வேண்டியதாகுது. ஆ இது அப்படிக்கா போதும், இப்படிக்கா. அந்த கிழவன் போயிட்டான். சரி, இது வேற இந்த சவுண்ட் எஃபெக்ட் வேறு பயமாகுது நம்மளுக்கு. ஐயோ பத்து நிமிஷம் போயிடுச்சு. பக்கு பக்குன்னு இருக்கு. ட்ராப் போட உன்னை மாட்டிக்கிறேன். வர்றா வர்றா இல்லை நான் ஏத்தாத கிராணி. ஆயா தெரியாம போட்டு போட வந்துட்டாயா, விட்டுறாயா போட போறியா விட்டியா ட்ராப்பை. அப்போ நீ ட்ராப் போட்டுக்கினே இரு, நான் ட்ராப்பை கழட்டிக்கினே இருப்பேன். கிழவன் வேற வெளியே இருப்பான், அதான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன பண்ணின்னு இருக்குது இந்த ஆயா? ஏதோ கட்டையெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வந்துக்குது இந்த ஆயா. அது மட்டும் நல்லா தெரியுது. வா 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 வா. இந்த கிழவன் வேற எங்கே போயிட்டான்னு தெரியலையே, பயமாகுது. வெளியே போய் அடி வாங்கினாலும் காலி. இங்கே ரெண்டு சவுண்டு போட்டு போய் வாங்க, அப்படியே ஓடிடலாம் நம்ம. அதான்மா அது வந்துடுமே.
Do you want to play hide and seek?
போயா, நான் உன்னை இங்கேருந்து விடவே மாட்டேன். நான் ஓடிடணும் எப்படியாச்சும். எனக்கு ஹெல்ப் பண்ணு. Want to you hide and சீல வந்துடும். ஆயா ப்ளீஸ் ஆயா, ஓடுறாயா நான் இல்லை என்னன்னா ஓட விடுவாயா? அப்படிக்கா போனால் தாத்தன் தோத்துவான், இப்படிக்கா போனால் பாட்டி தோத்துது. அவன் கையில் கன்று, உன் கை உன் கையில் பெயிண்ட் அடிச்ச கட்டை. எனக்கு ஜுரம் வந்துச்சு போ. வாங்க நான் ஓடிட்டேன். ஆ ஓடுறான் ஓடுறான் ராஜா ஓடுறான்.
I see you.
O பார்த்துட்டியா? என்ன ஆயா புதுசு புதுசாக தோணுது. இங்கேருந்து நவ கூட முடியலையே நம்மளால.
இதை விட்டா வேறு எங்கேயுமே எனக்கு தெரில. ட்ராப் பண்ணானா அவன் தெரியலையே. ஓ பயமா இருக்கு. ஐயோ வந்துச்சா அந்த ஆயா? ஐயோ அந்த ஆயா மூஞ்ச பார்த்தீங்களா? ஐயோ பேய் மூஞ்சி மாதிரி இருக்குது. சி இது பேய் கேம் தான் ஃபஸ்ட்டு. எனக்கு பயமா இருக்குது ட்ராப்பு. ஐயோ கட்டை எங்கே அந்த ஆயா? ஐயோ கட்டெல்லாம் உள்ள நவுந்து வருது. என் காலை வேற காணுமே. ஐயோ இந்த ஆயா கட்டை வேற வச்சுது அந்த ஆயா. இருப்பாங்க. ஐயோ தெரியாம தந்துட்டேன். ஐயோ கைத்தாவது எங்கெங்கே. அட போங்கடா, என்னால் மாட்டின்னு முழிக்கிறது. ஏ கிராணி இடியும், நான் இப்போ போயிட்டு அவுட் ஆயிடுவேன். கிராணி ஒன்ல பாரு, உன்னை நான் பக் பண்ணிட்டு ஆடல பாரு. ஓட்டியா கிழவனும் இங்கே தான் இருக்கா, கிளவியும் இங்கே தான் இருக்கு. நான் மாட்டிக்கிட்டு முழிக்குதேன். ஐயோ வந்துட்டான் வந்துட்டான், இந்த பாட்டு தாத்தா வந்துட்டான். ஓடுறா ஓட்டமா, ஒரே ஓட்டம் ஒரே ஓட்டம். ஐயோ ஐயோ ட்ராப்பு ட்ராப்பு. டேய் டேய் நான் தப்பிக்கிறா டேய். ஐயோ ட்ராப்பில் வச்சு என்ன சாவடிக்கிறா. கொஞ்சம் ஓடா டேய். நீங்கள் இப்படி தான் சவுண்டு போட்டுறேன். அப்போதான் என்னடா ரெண்டு சவுண்டு போடுறேன். சவுண்டு டபுளாக போடுறேன். ஐயோ டபுளாக. என்னடா பயமா இது. அம்மா எங்கடா ராணி ட்ராப் வைக்கிறாணி, உன்னை எப்படியாச்சும் தோக்கடிக்கிறேன். செவன்
Play hide and seek.
ஐயோ பயமா இது. ஏய் ஜானி நான் செம்ம காண்டாயிடுவேன். உன்னை துணியிலே அடிக்கிறேன் பயம். எங்ககிட்ட வந்தாலும் நீ ட்ராப் போட்டுருவ, அதான் எனக்கு பயமா இருக்கு. ட்ராப் ஃபஸ்ட்டு இங்கே போடு.
இந்த கிழவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் அவுட் ஆக போகிறேன். எனக்கு பயமாக இருக்குது, போய் அவுட் ஆகி போங்கடா நீங்களும் உங்கள் கேமும். எங்கேயுமே ஓட முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னடா கது எவ்வளோ வெளியே விட்டாங்களோ அதுதானே பார்த்தேன், எப்படிதான் நீங்கள் வெளியே விடுவீங்கன்னு. இதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிராணி ஒன்னில் தோக்க அடிச்சுடுங்க. சவால் வேற விட்டேன். இங்கே இந்த மேட்ச்சில் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, நான் பாருங்க நான் தைரியமாக போகிறேன். அது மூஞ்ச பார்த்த உடனே ஒரு கொலவெறி வந்துச்சு. ஏய் கிராணி வா வா, நான் போட்டு தள்ளாம விட மாட்டேன், வா வா. ஓடுறா ராஜா ஓடுறா, ஓடுறா ராஜா ஓடுறா. Open the door please. எங்கடா அது? ஓடவும் முடியல, ஒளியிலையும் முடியல. அப்படியே இந்த சைடு வந்த மாதிரி தந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து முன்னாடி வந்துச்சுன்னா அட போங்கடா நீங்களும் உங்கள் கேமும். ஆ இல்லைன்னா நான் இந்த வீடியோ.
Thank you for watching video.